ஓம் ஸ்ரீ தாரா நேயர்களுக்கு வணக்கம். திரிசூலம், இந்த திரிசூலம்னாலே எல்லாருக்கும் ஹாப்பி தான். ஏன்னா இப்போ திரிசூலம் இல்லாத டான்ஸே இல்லாமல் ஆயிடுச்சு இல்லை? சூலம் ஆவுன்னா ஊனா திரிசூலத்தை வச்சுட்டு ஒரு டான்ஸ் ஒன்று ஆடி உடனே பயங்கர பாராட்டெல்லாம் கொடுக்கும். ஆனால் அந்த சூலம் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதம்னு நிறைய பேருக்கு, நம்மள நிறைய பேருக்குமே தெரியல. ஆயுதங்களுக்கு அஸ்திரங்களுக்கெல்லாம் ஒரு ராஜாங்கிறதுனால அஸ்திர ராஜான்னு இந்த சூலத்துக்கு பெயரும் உண்டு. திரிசூலத்தை ஏந்தி கொண்டு இருக்கிறதுனால சிவபெருமானுக்கு சூலபாணி அப்படிங்கிற பேரும் உண்டு. இன்னொரு பேரு திரிசூலதாரி அப்படின்னா திரிசூலத்தை தாரணம் ஏற்றுக்கொண்டு தாரணம் தரிச்சு கொண்டிருக்கும் சிவன் அப்படின்னு அர்த்தம். ஸோ திரிசூலதாரின்னு சிவனை சொல்கிறாங்க. இப்போ திரிசூலம் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு மெயினாக சிவன் பக்தர்கள் சிவன் தான் யூஸ் பண்ணுறதா காமிக்கிறாங்க. இந்த திரிசூலத்திற்கு மூன்று கூர்மையான பகுதிகள் உள்ளன. இந்த மூன்று கூர்மையான பகுதிகள் சிவன், விஷ்ணு, பிரம்மா, இந்த மூன்று பேரையும் குறிக்கும் சொல்லுவாங்க. இந்த மூன்று பேரும் கூடும் இடத்துல, இந்த மூன்று ஷார்ப்பான இடம் கூடும் இடத்துல விநாயகர், சாஸ்தா, வீரபத்ரர், கார்த்திகேயன் சொல்லக்கூடிய முருகன் எல்லாம் இருக்கிறதாக நம்பப்படுது. அதற்கும் அடியில அஷ்டலக்ஷ்மியும் இருக்கிறதாக நம்பப்படுது. இப்படி நிறைய தெய்வங்கள் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரியான பல புராணங்களில் போட்டிருக்கிறது இந்த திரிசூலம். திரிசூல வழிபாடுன்னே நிறைய பேர் பண்ணுறாங்க. இது யாருக்கும் வெளியில் அவ்வளோ சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லான வழிபாடு. இந்த திரிசூல வழிபாடு வெறும் திரிசூலமை வச்சு பூஜை பண்ணலாம். ஆனால் இது என்ன, திரிசூலம் பண்ணும்போது என்னன்னா கண்ணுக்கு தெரியாத பகை கூட விலகும். நம்ம கூடயே இருந்து குழி பறிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான பகை கூட நம்மளை விட்டு விலகி போகுமா. என் கூடயே தாங்க இருங்க, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு துரோகம் பண்ணிட்டானே அவன் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான திரிசூலம். ஏன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டே காட்டி கொடுத்துருவாங்க, இவன் இந்த மாதிரி கேரக்டர், நம்மளுக்கே புலப்பட ஆரம்பிச்சிடும். அவர்களே தன் வாயாலேயே சொல்கிற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு நிகழ்வு நடந்து அந்த நிகழ்வை நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரியோ எடுத்துகிட்டு வந்துடும். அப்படி கண்ணுக்கு தெரியாத பகையெல்லாம் விலகி ஓடும், பகைவர்கள் எல்லாம் தெரிச்சுட்டு ஓடுவாங்க அந்த திரிசூல வழிபாடு பண்ணும்போது. இந்த திரிசூல வழிபாடு பகைவர்கள் எல்லாம் தெரிச்சுட்டு ஓடுவாங்க திரிசூல வழிபாடு பண்ணும்போது. திரிசூல வழிபாடு எப்படி பண்ணலாம் அப்படின்னா, சூலமே கிடைக்கிது. முன்னாடி எல்லாம் வெறும் இதில் பித்தளையில் வந்துட்டு இருந்தது, இப்போ செம்புலேயும் வருது. செம்புக்கு ஆக்கர்ஷண சக்தி ஜாஸ்தி, அதனால செம்பும் வைக்கலாம். இப்போ கருங்காலிலே ரொம்ப அழகாக வந்திருக்கு.
கருங்காலிலையும் ரொம்ப அழகான ஒரு திரிசூலம்லாம் வந்திருக்கு. அதுலேயே சில டைமில் சிவன் மாதிரி ஒரு வடிவமைப்பு, சில டைமில் அதுக்குள்ளே ஒரு பாம்பு வந்து இப்படி நிற்கிற மாதிரி ஒரு வடிவமைப்பு, அப்படிலாம் கூட நிறைய திரிசூலங்கள் இருக்குது. திரிசூலம் வழிபடலாம். திரிசூலம் வழிபடும்போது ரொம்ப உக்ர தெய்வத்தை இன்வோக் பண்ணிக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஆயுதமே என்ன, கொல்றதுக்கு, ஒரு கெட்ட விஷயங்களை தாக்கிறதுக்கு. இந்த திரிசூலம் வந்து ஆக்சுவலாக நமக்குள்ளே இருக்கும், இந்த திரிசூல வழிபாடு வந்து நமக்குள்ளே இருக்கும் கண்மம், மாயை, ஆணவம் ஆகிய மூன்று விஷயங்களையும் அழித்து ஒழிக்குமா. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கொண்டது இந்த திரிசூலம். நமக்கு நீங்கள் வந்து வீட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்ல செல்வ, ஏன்னா அதில் அஷ்டலக்ஷ்மியும் இருக்கா இல்லையா அந்த தண்டு பகுதியில். அப்போது அஷ்டலக்ஷ்மியும் அதில் இருக்கும். விநாயகர், முருகன், சாஸ்தா, வீரபத்ரர் எல்லாரையும் கும்பிட்ட ஆற்றல் கிடைக்கும். அதே மாதிரி பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த முப்பெரும் தேவர்களையும் கும்பிட்ட ஒரு ஆற்றலை பெறலாம். திரிசூல வழிபாடு ரொம்ப விசேஷ வழிபாடு. நீங்கள் இதற்காக ஒன்றும் பெருசாக பூஜையெல்லாம் பண்ணல. மலர்களை வைத்து நீங்கள் எப்பவும் போல் ஒரு நீங்கள் சிவனோட மந்திரம் சொல்கிறீங்களோ இல்லை மகாவிஷ்ணுவோட மந்திரம் சொல்கிறீங்க, அது சொன்னாலே போதும். ஜஸ்ட் மலர்கள் வச்சு தீபதூப ஆராதனை காட்டினாலே அந்த வீடு நல்லா ப்ரொடெக்டடாக இருக்கும். பட் திரிசூல வழிபாடுன்னே ஒரு ப்ரொசீஜராக பண்ணி அந்த சூலத்திற்கு ஒரு ஒரு அங்கமாக பூஜை பண்ணுறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இன்னும் பெரிய விஷயங்கள் பண்ணும்போது பண்ணலாம். ஏன் திரிசூலம் அவ்வளோ ஸ்பெஷல்னா, காஷிக்கு ஒரு பெயர் உண்டு, அவிமுத்தம் அப்படின்னு. அவிமுத்தம்னா என்னன்னா அழிவற்ற நிலையை கொண்டதுன்னு. ஏன் அப்படின்னா அந்த காஷி நகரையே திரிசூலம் தாங்குவதாக நம்பப்படுறதுனால காஷிக்கு அழிவு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பழைய இப்போ வந்து ஒரு ரீசெண்டாக வந்த கல்கி படம் பார்த்தீங்கன்னா கூட எல்லா உலகத்தில் இருக்கும் எல்லா சிட்டிஸ் நகரம் அழிஞ்சு போயிடும், காஷி மட்டும்தான் இருக்கும். அந்த காஷியில் தான் அந்த படமே செஞ்சுருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க கல்கியில். ஸோ அந்த மாதிரி காஷிங்கிற நகருக்கு அழிவே கிடையாது அப்படின்னு. காஷிக்கு மோட்சபுரி இல்லையா? காஷியும் மோட்சபுரி, நம்ம காஞ்சிபுரமும் மோட்சபுரி தானே. ஸோ காஷிக்கு அழிவே கிடையாது. ஏன்னா அந்த திரிசூலம் தாங்கி நிற்கும் ஒரு சிட்டி, ஒரு நகருங்கிறதுனால அந்த காஷிக்கு அழிவில்லைன்னு நம்பப்படுது. இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சிலை இருந்தது, ஒரு அம்பாள் சிலை இருந்தது, இல்லை ஒரு சிவன் சிலை இருக்குது அப்படின்னா திரிசூலம் வாங்கி அந்த சிலை பக்கத்தில் வச்சுட்டு கூட, அதாவது கையில் வச்சுருக்கிற மாதிரி வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். தனியாக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. திரிசூல வழிபாடு நமக்கும் நம்மளுடைய வீட்டுக்கும் நல்ல செல்வ செழிப்பு, பாதுகாப்பையும் கொடுக்கும், பகைவர்களை வெல்லும். என்ன சூலமே பகையை வெல்றதுக்கு தானே, பாதுகாப்பு அளிக்கிறதுக்கு தானே. அதே மாதிரி நீங்கள் கோயில்களுக்கு போனீங்கன்னா பிடாரி கோயில், காளி கோயில், இந்த மாதிரியான உக்ரதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா கெட்டதை அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த திரிசூலத்துக்கு இருக்குது இல்லையா? அப்போ ஒரு எலுமிச்சங்கனி வாங்கி நல்லா எதிர் சுற்று சுற்றி, அதாவது கடிகார சுற்றில் எதிர் ஆப்போசிட் சைடும் ஆன்டி கிளாக் வைஸ் அந்த மாதிரி சுற்றி தலையில் சுற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா, அப்படி உங்கள் உடம்புல இருந்தால் அது இறக்கிட்டு அந்த எலுமிச்சங்கனியை அந்த திரிசூலத்தில் சொருகிடலாம். அப்போ நமக்குள்ளே இருக்கும் தேவையற்ற நெகட்டிவ் எனர்ஜி சொல்லக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாம் கூட இறங்கிடும். அதே மாதிரி கண் திருஷ்டி ஏதாவது இருந்ததுன்னா கூட அது அந்த எலுமிச்சப்பழத்தில் இறங்கும். இன்னும் நிறைய பேர், அதாவது கோயிலுக்குள்ளே அம்பாளுக்கு இதில் இருக்கிறது பண்ணக்கூடாது, வெளியில் வந்து கொடிமரத்து பக்கத்துலேயோ இல்லை கொடிமரத்தை தாண்டியோ ஒரு திரிசூலம் இதுக்குன்னே வச்சுருப்பாங்க, அங்கே சொருகலாம். சொருகும்போது நம்ம பகைவர்களையும் வெல்லலாம், நம்மளுடைய கெட்ட விஷயங்களும் அது வென்று கொடுக்கும். ஸோ திரிசூல வழிபாடு ரொம்ப ஸ்பெஷல் வழிபாடு.